இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் எங்களுக்கு சாதகமா அப்படின்னு வந்து நீங்கள் கொஸ்டின் மார்க்கே போடக்கூடாது. அடடே ஆச்சரியக்குரிய அப்படிதான் வந்து போட்டுக்கிட்டே போனோம். என்னம்மா எங்களுக்கு தானே சொல்கிறீங்க, ரொம்ப நீங்கள் சொல்லி சொல்லி நாங்களும் எதிர்பார்த்து காத்திருந்து நாங்கள் வந்து ரொம்ப வந்து மனசோர்வானதான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு நல்லா தெளிவாக இப்போ வந்து ஜம்முன்னு உட்காருங்க. உங்களுக்கான கிரக நகர்வுகள் அடிக்குது ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அட்ராசக்கா அட்ராசக்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அருமையான கிரக நகர்வுகள். வீரியம் வீரியம் தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரன். அது மட்டும் இல்லாமல் புதன் உங்களுடைய லக்னாதிபதியும் சுகம் சௌகரியங்களுக்கு சொந்தக்காரரான இவர்கள் அனைவருமே அருளை வந்து கேதுவின் பிடியில் சிக்கியிருந்ததுனால நமக்கு நிறைய ஏற்றத்தாழ்வுகள் பலன்களில் சொல்கிற பலன்கள் ஒருத்தருக்கு நடக்குது, ஒருத்தருக்கு நடக்கலை. மேலும் வந்து உங்களுடைய லக்னங்கள் இதற்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது அங்கே வந்து ரொம்ப சிறப்பு வந்து நீங்கள் மிதுன ராசியில் பிறந்து உங்களுக்கான லக்னங்கள் வந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய ஏழரை சனியில் இருக்கும் மேஷமும், அதே போல் அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மமும், நம்மளுக்கு விருச்சகம் அதில் வந்து நாலில் ராகுவும் இருப்பார். அதே நம்மளுக்கு கும்பம், மீனம் இந்த லக்னங்களில் இருக்கும் பொழுது உங்களுக்கான பலன்களில் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளாக காணப்படும். இதற்கெல்லாம் வந்து பிளானட்ரி போர்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவணபவ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து பன்னிரு ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பயிற்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பயிற்சியும் அப்புறம் அவர் வக்ரம் ஆகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பயிற்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் எங்களுக்கு சாதகமா அப்படின்னு வந்து நீங்கள் கொஸ்டின் மார்க்கே போடக்கூடாது.
அடடே ஆச்சரியக்குரிய அப்படிதான் வந்து போட்டுக்கிட்டே போனோம். என்னம்மா எங்களுக்கு தானே சொல்கிறீங்க, ரொம்ப நீங்கள் சொல்லி சொல்லி நாங்களும் எதிர்பார்த்து காத்திருந்து நாங்கள் வந்து ரொம்ப வந்து மனசோர்வானதான் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு நல்லா தெளிவாக இப்போ வந்து ஜம்முன்னு உட்காருங்க. உங்களுக்கான கிரக நகர்வுகள் அடிக்குது ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அட்ராசக்கா அட்ராசக்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அருமையான கிரக நகர்வுகள் உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த கிரக நகர்வுகள்லாம் எங்கே இருக்கும் தெரியுங்களா? ஐந்து ஆறு ஏழு மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி ஐந்து பன்னெண்டுக்குரியவர், செவ்வாய் ஆறு பதினொன்னுக்குரியவர், சூரியன் முயற்சி ஸ்தான அதிபதி, தைரியம் வீரியம் தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரன். அது மட்டும் இல்லாமல் புதன் உங்களுடைய லக்னாதிபதியும் சுகம் சௌகரியங்களுக்கு சொந்தக்காரரான இவர்கள் அனைவருமே அருளை வந்து கேதுவின் பிடியில் சிக்கியிருந்ததுனால நமக்கு நிறைய ஏற்றத்தாழ்வுகள் பலன்களில் சொல்கிற பலன்கள் ஒருத்தருக்கு நடக்குது, ஒருத்தருக்கு நடக்கலை. மேலும் வந்து உங்களுடைய லக்னங்கள் இதற்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது அங்கே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமாகவோ இல்லை வந்து ஒரு மிதுன லக்னமாகவோ, மிதுன லக்னம் ராசியாகவோ, அதே போல் கன்னி லக்னமாகவோ துலாம் லக்னமாகவோ தனுசு லக்னமாகவோ மகர லக்னமாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் மிதுன ராசியில் பிறந்து உங்களுக்கான லக்னங்கள் வந்து ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாயோ ஒரு ராகுவோ கேதுவோ இல்லாமல் வந்து பார்த்துக்கொள்ளணும். இப்போ ஒரு செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க மிருகசீரிஷத்தில், ஏன்னா மிருகசீரிஷம் மூன்று நான்கு இதில் வந்துடும். திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் உங்களுக்கு வந்து மூன்று பாதங்கள் இதில் இருக்கும். அப்போ மிருகசீரிஷத்தில் பிறக்குறீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப திசை செவ்வாய் திசையாக இருக்கும். அப்புறம் ராகு ஒரு சிலருக்குலாம் வரும். ஒரு படிக்கிற வயசில் இருக்கிற குழந்தைகளுக்கு அது சென்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நடுவில் இருக்கிற திருவாதிரைக்கு வந்து ஒரு சிலர் வந்து சனி தசா கூட வந்து கடக்கக்கூடிய வாய்ப்புலாம் கூட ஒருத்தருக்கு ஒரு சிலருக்குலாம் வரும். ஒரு ஐம்பது வயதுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அந்த ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தைந்துக்குள்ளே அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நம்மளுக்கு அடுத்தது புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த கேது, இந்த செவ்வாய், இந்த ராகு இவங்கெல்லாம் வந்து ஒரு தசாவாகவோ புத்தியாகவோ இருக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு நிறைய வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், தடை தாமதங்கள் நிறைய கொடுக்கும். நம்ம ஒன்று நினச்சா வேற ஒன்று நடக்கிற மாதிரிலாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு சூழல் உருவாகும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆப்டான ஒரு லக்னம், நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த ஆறு லக்னங்களாகவும் இருந்து நல்ல தசா புத்திகளும் போகும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதே போல் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய ஏழரை சனியில் இருக்கும் மேஷமும், அதே போல் அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மமும், நம்மளுக்கு விருச்சகம் அதில் வந்து நாலில் ராகுவும் இருப்பார். அதே நம்மளுக்கு கும்பம் மீனம் இந்த லக்னங்களில் இருக்கும்பொழுது உங்களுக்கான பலன்களில் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளாக காணப்படும். இதற்கெல்லாம் வந்து பிளானட்ரி பொசிஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்காரு, நடக்கக்கூடிய தசாபுதிகள் சிறப்பாக இருக்கும்போது இந்த கிரக நகர்வுகள் கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு அருமையாகவே இருக்குது. பிளானட்ரி பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒன்பதில் ராகு, மூணில் வந்து கேது. கோச்சாரத்தில் வந்து கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத கிரகங்கள் கேதுவின் பிடியிலிருந்து கடந்து வந்துட்டு உங்களுக்கு அருமையான இடத்துல பயணிக்கிறாங்கன்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. உங்களுக்கு ஒன்பதில் ராகுவும் மூன்றில் கேதுவும் நமக்கு பத்தில் சனியும் இருந்து அனைத்து விதமான சவால்களையும் சோதனைகளையும் தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து நீங்கள் இனிமேல் வந்து ஒரு ஹெல்த்து வெல்த்து ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீடு வண்டி வாகன யோகம், ஒரு பிஸ்னஸை இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு ட்ராவல் உங்களுக்கு சாதகமாக அமையிறது, மாணவர்களாக இருந்தால் ஒரு எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறது, இல்லை ஒரு நீட் எக்ஸாமு ஒரு போர்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனில் நல்லா வந்து ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கான ஒரு குட் லக்கு உங்களுக்கு வந்து காத்து கொண்டிருப்பது, இல்லை ஒரு ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்கே நான் வந்து முயற்சி பண்ணுறேன், ஒரு மெரிட்டில் கிடக்கணுமா எனக்கு சீட் அப்படின்றவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நடைபெறுவது, இதெல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த லக்னங்கள் சொல்கிறோம் இல்லையா, ஒரு சில லக்னங்கள் ஆறு லக்னங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கான புத்திகள் அந்த மாதிரி இல்லாத போது, இதே வந்து ஒரு புதன் சுக்கிரன் தசா புத்திலாம் உங்களுக்கு நடக்கும் பொழுது உங்களுடைய அந்த அந்த கிரகங்களும் உங்களுக்கு சரியான நிலையில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடிதூள் நான் ஏற்கனவே சொன்னதான் அட்டகாசம் தான் மிதுனத்திற்கு. இப்போ மிதுனம் இந்த காலகட்டம் உங்களுடைய ராசி லக்னம் ஒரு ஃபேவராக இருக்கும்போது இந்த செயல்கள்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து டிரான்சிட்டில் நடந்துடும். இந்த ராசி லக்னம் வந்து ஒரு அன்ஃபேவராக இருக்கும்பொழுது உங்களுக்கான அந்த பலன்களில் வந்து கொஞ்சம் வந்து இழுபறி, கொஞ்சம் நெருக்கடி, கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதனால் நம்ம அந்த பலனில் சொல்லும்போது கமெண்ட்ஸில் ஒரு சிலர் வந்து நன்றின்னு சொல்லுவீங்க, ஒரு சிலர் வந்து எங்களுக்கு நடக்கலை, எங்களுக்கு உயிர் மட்டும் தான் மிஞ்சுது, நீங்கள் என்ன பலன் சொல்கிறீங்க இப்படிலாம் நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்டில் இப்போ போடுறீங்க இல்லையா, உங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது ஆற்றாமை வெறுமையை இங்கே கொண்டுட்டு போயிடுறீங்க. ஆனால் உங்களுக்கு அதில் வந்து என்னென்னா அதை சொல்லி நீங்கள் புதனுடைய தோஷத்தை தான் பெற்றுக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்பொழுது எங்களுடைய கர்மா போயிடுது, உங்களுக்கு கர்மா கூடி உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுக்கான ஒரு கஷ்டம் தான் சொல்லலாம். அப்போ உங்களுக்கு ஒரு பதிவு பிடிச்சா அந்த பதிவை பார்க்கணும், அப்படி இல்லையா அந்த பதிவு நம்மளுக்கான பதிவு இல்லை, கடந்து போவது தான். உங்களுடைய லக்னநாதன் ராசிநாதனான புதனையும் சுக சௌரியங்கள்னு சொல்லக்கூடிய புதனையும் நீங்கள் சிறப்பாக வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அப்போ மிதுனத்திற்கு இந்த நிறைவான மூன்று மாதங்கள் அபாரமான அற்புதமான அட்ராசக்க அட்ராசக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகப்படியான பலன்களை தரக்கூடியது. உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் அதில் இருக்கக்கூடிய பிளானட்ரி பொசிஷனும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சிறப்பாக இருக்கும் பொழுது இதை வந்து அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து அதெல்லாம் புரியும். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது மூணுலேருந்து நாலரைக்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுறோம், நாங்கள் வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க, அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும்? நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.
மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.